ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாத பலன்கள் டிசம்பர் 1 முதல் டிசம்பர் 31 வரை, கார்த்திகை 15 முதல் மார்கழி 16 வரை. முதலில் இந்த கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்பட்ட தீய சக்திகள் வீட்டு விட்டு ஓடப்போகுது. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆட்டி படைத்த செய்வினை கோளாறு விலகப் போகுது. எப்ப? 3/12/2025 அன்று கார்த்திகை தீப விழா. அந்த சிவபெருமான் அக்னியை ஒவ்வொரு இல்லத்திலும் அந்த தீபத்தை ஏற்றி வழிபடும் பொழுது ஒவ்வொரு குடும்பத்தில் ஏற்பட்ட தீய சக்திகள் வீட்டை விட்டு வெளியே ஓடிடும். சரி, நன்மைகள் பிறக்கும், நல்ல யோகங்கள் பிறக்கும். அதற்கு ஏற்ற கிரகங்கள் 2026 பிறப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நல்ல யோகங்கள் ஏற்படுத்துவதற்காக நல்ல கிரக மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றாக தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், ஆணித்தரமாக அடித்து சொல்றேன். நல்லது நடக்கும் என்று சொல்கிறேன், நன்மைகள் பிறக்கும் என்று சொல்கிறேன். ஆக முதலில் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், பூமியில் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய செவ்வாய் 6/12/2025 அன்று தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார். வியாபாரத்தையும் கல்வியும் தொழிலையும் அரசியலையும் வளர்க்கக்கூடிய, முன்னேற்றமாக கொண்டு போகக்கூடிய புதன் அவர் துலா ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது உங்களுக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிகத்துக்கு வர்றார் முதல்ல. இதே 6/12/2000 கொஞ்ச நாள் தான் இருப்பார், கொஞ்ச நாள் தான் இருப்பார். அடுத்ததாக மிகவும் முக்கியமான குருவின் அதிச்சார பெயர்ச்சி முடிவடைகிறது. முன்னோக்கி போன குரு பின்னோக்கி மீண்டும் மிதுனத்துக்கே வருகிறார். ஆக முன்னோக்கி போன குரு மீண்டும் மிதுனத்துக்கே பின்னோக்கி வரும் பொழுது யாருக்கெல்லாம் பின்தங்கிய பலன்கள், யாருக்கெல்லாம் மிக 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 சிறப்பான முன்னேற்றமான பலன்கள் என்பதையும் நாம் தெளிவாக பார்க்க போகின்றோம். அடுத்ததாக 22, இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி என்பது 21/12/2025. அடுத்ததாக 22/12/2025 அன்று சுக்கிரன் பல செல்வங்களை, பல திருமண யோகத்தை செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவன் தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார் அந்த 22/12/2025 அன்று. அடுத்ததாக ஏற்கனவே பெயர்ச்சியார் கொஞ்ச நாள் இருப்பார்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த புதனும் 25/12/2025 அன்று தனுசுக்கு வந்துடுறார். ஆக தனுசுல அடுத்ததாக என்ன வரப்போகுது? கார்த்திகை முடிஞ்ச உடனே மார்கழி 1ஆம் தேதி சூரியன் அங்கே வந்துடுறார். ஏன்னா மார்கழி 16 வரைக்கும் இந்த டிசம்பர் இருக்கு. ஆக மார்கழி பிறந்த உடனே சூரியன் அங்கே வந்துடுறார். அப்போ என்ன இருக்கு? சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் தனுசில் 2026 மிகப்பெரிய சாதனை புரிவதற்காக பல நல்ல யோகங்கள் உலகத்திற்கு படைப்பதற்காக தயாராகிவிட்டன. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதற்கான அற்புதமான எல்லாருக்கும் என்னென்ன யோகங்கள், என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்ன பரிகாரங்கள் அப்படின்றத எல்லாருக்குமே தெளிவாக பார்க்க போகிறோம், துல்லியமாக பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஆதாரமாக, கிரகங்கள் எந்தெந்த இடத்துல ஆதாரமாக இருந்து உங்களுக்கு ஆணித்தரமான பலன்களை தெல்ல தெளிவாக விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா ராசியும் பார்ப்போம், சரிங்களா? ஆக இது வந்து பொது பலன். ஆக நேயர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதக பிரம்மன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி யோகங்களை கொடுக்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள், ஒரே மாதிரி யோகங்கள் எது வேணாலும் கொடுக்க போவதில்லை. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலையில் தெளியிருக்கார். அதை உங்க சுய ஜாதகத்தை தெரிஞ்சுட்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இந்த காலத்தில் என்ன செய்யலாம், என்ன தொழில் ஆரம்பிக்கலாம், திருமணம் பண்ணலாமா, வீடு வாசல் வாங்கலாமா, சுபகாரிய சொத்து வாங்கலாமா என்பதெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகம், சரிங்களா? ஒரு நல்ல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், நல்ல அந்த வேலை கிடைக்குமா எப்படின்ற ஒரு உங்களை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்தந்த நல்ல காரியங்களை எப்போ நடக்கும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம் மட்டுமே உங்கள் வாழ்க்கை உண்மையான யோகங்களை சொல்லும். கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பரை நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு ஒரு நல்ல நேரத்தை ஒதுக்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு நல்ல நேரம் ஒதுக்கி பார்க்கலாம், சரிங்களா? ஆக இப்போ எல்லா ராசிக்குமே டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாத பலன்கள் துலா ராசி நேயர்களே, துவண்டு விடாமல் மீண்டும் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் அபரிதமான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள்.
நிச்சயமாக துளாராசிக்காரர்கள் உலகத்தில் மற்றவர்களையும் வாழ வைப்பார்கள், அவர்களும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதுதான் உண்மை. மக்கள் சேவையில் அதிகம் இருப்பவர்கள் இந்த துளாராசினியர்கள். அப்படிப்பட்ட துளாராசினியர்கள் பொதுமக்கள் சேவையோடு அவர்களின் வருமானமும் சேர்ந்திருக்கும். ஏதோ சம்பாதிச்சோம், நான் ஒரு வீட்டுக்கு வேண்டிய ஜாமானை வாங்கணும், சாப்பிட்டோம் அப்படின்னு மற்றவங்க இருக்கக்கூடிய நிலை, உத்தியோகத்துக்கு போனால் படுத்து தூங்கணும் அப்படின்ற ஒரு நிலை. ஆனால் மக்களுக்கான தேவைக்கான அனைத்து தேவைகளுமே அதற்கான வணிகங்களை உருவாக்கி மக்களுக்கு இரவு பகல் பாராது சேவை செய்து வருமானம் தான். ஆனால் எல்லாருமே அதை செய்ய முடியாது, துளாராசிக்காரங்க செய்ய முடியும். இரவு பகல் பாராது உழைத்து முன்னேறக்கூடிய துளாராசி நேயர்களுக்கான இந்த டிசம்பர் மாத பலன்கள். சரி, ஆக இந்த கார்த்திகை 15 முதல் மார்கழி 16 வரை, டிசம்பர் 1 முதல் 31 வரை. இதில் முதல்ல என்ன அப்படின்னா, துலா ராசிக்கு என்ன முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் 3 6க்குரியவராகி 3 6க்குரியவராகி 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தற்போதைய நிலை, தற்போதைய 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை. இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் டிசம்பர் 21ஆம் தேதி வரை அங்கே இருப்பார். அப்ப முயற்சிகள், பயணங்கள், சகோதரர்களால் நன்மைகள், வாகனங்களால் நன்மைகள், செய்கிற தொழில் விருத்தி, வருமானம், முன்னேற்றம், பதவி, வேலை வாய்ப்பு, இதில் எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதை, நல்ல வருமானம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அடுத்ததாக இந்த டிசம்பர் 21க்கு அப்புறம் இந்த குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துடுறார், அதாவது 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்பையும் பாக்கியஸ்தானம் தான். 10ஆம் இடத்துல இருக்க குரு பின்னாடி 9ஆம் இடத்துக்கு போறார், திரிகோணத்துக்கு போறார். அப்பையும் பாதிப்புல உயர்வு, உயர்வான பலன்களை பெறலாம், முன்னேற்றமான பலன்களை பெறலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது பல உயர்வுகளை, பல முயற்சிகளை, நல்ல மனிதர்கள் ஆதரவு, பல முன்னேற்றங்கள் உறுதியாக பெறக்கூடிய நிலை இருக்குமே தவிர எந்த விதத்திலும் பின்தங்கி போய்விட மாட்டீர்கள்.
புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்ததா வருகின்ற 2026க்காக பல கிரக மாற்றங்கள் இந்த மாதமே ஏற்பட்டு விடுகிறது. பல முக்கிய கிரகங்கள் மாற்றமாகி விடுகிறது. முதலில் செவ்வாய் பூமிகாரகன், உங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு தனாதிபதி பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயாகப்பட்டவன் உங்களுக்கு தனம் 2 2 7க்குரியவர். குடும்பம், மனைவி இந்த இருவருக்கும் சேர்ந்து இருவருடைய முன்னேற்றத்தை சொல்லக்கூடியவன், அரசியலை சொல்லக்கூடியவன், ஒப்பந்த பணிகளை சொல்லக்கூடியவன், கான்ட்ராக்ட் ஒப்பந்தம், ரியல் எஸ்டேட் இது போன்ற ஒரு கட்டிட தொழில், ரியல் எஸ்டேட் தொழில், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் வியாபாரத்துறையில் இருக்க அனைவருக்குமே சொல்லக்கூடிய இந்த செவ்வாயாகப்பட்டவன் அதாவது 6/12/2025 அன்று விருச்சக ராசியிலிருந்து தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது ஒரு முதல்ல ஒரு தனுசுக்கு போகிறதுனால இந்த நல்ல விஷயந்தான். ஏன்னா குரு 21ஆம் தேதி அவர் மிதுனத்துக்கு வந்துட்டார். அதனால் செவ்வாயை பார்க்குறார். செவ்வாய் மட்டும் அங்கே வரப்போகிறதில்ல. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமான கிரகங்கள் தான் வரப்போகுது. இந்த புதன் விருச்ச, அதாவது துலா ராசியில் இருக்கக்கூடிய புதன் வந்து அதே 6/12க்கு விருச்சிக ராசிக்கு ஒரு கொஞ்ச நாள் 25ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருப்பார். 25ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில் இருப்பார் புதன். அப்போ குரு பார்வையில் தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு பாக்கியாதிபதி தொழில் முன்னேற்றங்களும் வருமான முன்னேற்றம், பதவி முன்னேற்றம், வேலை வாய்ப்பு இந்த விஷயத்தில் வியாபாரத்தில் தொழில் எந்தவித பாதிப்பும் புதனால் ஏற்பட போவதில்லை. அவர் உங்களுக்கு கொஞ்சம் பயணங்களை கொடுப்பார், பயணத்தில் நன்மையை கொடுப்பார், வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்போ அதே புதன் 25ஆம் தேதி வந்து டிசம்பர் 25 செவ்வாயோட சேர்ந்துறார், புதனோட சேர்ந்துறார், புதன் செவ்வாயோட சேர்ந்துறார். அடுத்து சுக்கிரன் 22/12/2025 அன்று அவரும் தனுசுக்கு வந்துடுறார். ஆக இந்த 3 கிரகங்கள் வந்துடுது. அப்ப இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி, அட்டமாதிபதி, 8ஆம் அதிபதி. ஆக உங்களுடைய ராசியாதிபதி அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு வருவதால் உங்களுடைய முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும், தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும், நல்ல பதவி யோகம், தொழில் யோகத்திலும் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. பயணங்களால் வாகனங்களால் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக செய்யப்படுகின்ற பயணங்கள் அனைத்தும் வெற்றி பெறும்.
உயர்வான மனிதர்களை சந்தித்து நல்ல முன்னேற்றம். ஏன்னா குருன்னு பார்வை. ஏன்னா 21ஆம் தேதி வந்து இவங்க பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே குரு மிதுனத்துக்கு தனது அதிச்சார பெயர்ச்சியை முடித்து கொண்டு கடகத்தில் இருக்கக்கூடிய குருவான அதிச்சார பெயர்ச்சியை ஒரு முடிவுக்கு வந்துடுறார். ஒரு முடிவு அதை முடித்து கொண்டு மிதுனத்துக்கு வந்துடுறாரு 21ஆம் தேதி. அப்ப மிதுனத்திலிருந்து யார தனுசுல இருக்கக்கூடிய செவ்வாயை, சுக்கிரன், புதன் 3 கிரகத்தை பார்த்துறார். மேலும் சூரியன் வந்து மார்கழி தொடங்கிய உடனே சூரியன் அங்க வந்துடுறார். அப்ப இத்தனை கிரகங்களும் உங்களை சாதிக்க ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக சாதிக்க தூண்டுகிறது, ஒரு வெற்றியாளராக உருவாக்கப் போகின்றது, மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. இதுதான் இந்த டிசம்பர் மாதத்தில் உள்ள கிரக மாற்றங்கள். புரிஞ்சுட்டீங்களா? 2026க்காக இப்பயே தயாராக போறீங்க, அதற்கான இந்த கிரக மாற்றங்கள் தான். புரிஞ்சுட்டீங்களா? ஆக டிசம்பர்ல இதுதான் ஒரு முக்கிய கிரக மாற்றங்கள். இதனால் மேலும் மேலும் பல செல்வங்கள், பேர், புகழ், முன்னேற்றங்கள், முக்கியமாக உங்களுக்கு பயணங்கள் ஏற்படும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும், பின்தங்கிய நிலை கண்டிப்பாக ஏற்படாது. சரி, துளாராசினர்களே, பொதுவாக எல்லாரும் இங்கே நாங்கள் அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படி என்னத்தை சொன்னாலும் இது ஒரு 50% தான் இதை எடுத்துக்கணும். நீங்கள் உங்களுடைய முழு யோகமும் உங்களுடைய ஜாதகத்தில் மட்டும், உங்கள் ஜனன ஜாதகத்தில் மட்டும் இருக்கு. இப்போ என்ன உங்களுக்கு நடக்க போகுது, நீங்கள் போடுற திட்டம் நிறைவேறுமா, நீங்கள் போடுற பிளான் வெற்றி அடையுமா, நீங்கள் எண்ணிய காரியங்கள் கை கொடுமா, எதிர்காலம் எப்படி இருக்கும் உங்கள் தனி, அதாவது துளாராசியில் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க இல்லையா? இங்கே அத்தனை துளாராசிக்கும் நான் கோடிக்கணக்கான பேருக்கு பொதுவாக தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் துறையில், ரியல் எஸ்டேட் துறையில் எல்லாருமே ஒரே துறையில் இருக்க முடியாது. சில பேர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருப்பாங்க, சில பேர் வந்து டெக்ஸ்டைலில் இருப்பாங்க, சில பேர் வந்து ரியல் எஸ்டேட் பார்ப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். ஆக இந்த ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகளும் எப்ப சரியாகும் என்பதை இப்ப அந்த உங்க சுய ஜாதகம் மட்டும்தான் சொல்லும். இப்ப ஜாதகம் எதுக்குங்க பார்க்கணும்? ஜாதகம் எதுக்கு பார்க்கணும்? நீங்க செய்யற தொழிலே என்ன பிரச்சனை அது சரியாகணும். இல்லை கல்யாணம் முடியலன்னா கல்யாணம் நல்லபடியாக முடியணும்.
குழந்தை இல்லைன்னா நல்லா குழந்தை பிறக்கணும். வீடு சொத்துக்கள், பொதுவாக துளாராசிக்கு சொத்து சுகத்தோடு நல்லா இருப்பீங்க. வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, இது எப்போ வாங்கலாம், வீடு எப்போ கட்டலாம், எங்களை பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் எப்போ சரியாகும். ஒரு மனுஷன் தனது அடிப்படை தேவைகளும் தனது முன்னேற்றத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கும் தனது காரியங்கள் வெற்றி பெறுவதற்கும் இதற்காகத்தான் அந்த ஜாதகத்தை அவங்க ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்பட்டு இங்கே வந்து பார்த்து இவர் சரியில்லை, இவர் சொன்னது எதுவுமே சரியில்லை அப்படின்ற வார்த்தை மட்டும் வந்துடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறேன். ஏன்னா பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், உங்கள் தலையெழுத்தை பிரம்ம எழுதியிருக்கார். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இப்போ இதுதான் முக்கியம். இது உங்களுக்கு சரியா நடந்தா போதும் இல்ல. இப்ப நான் சொன்ன பிரச்சனைகளுக்காக தான் ஜாதகத்தை தூக்க போறீங்க, அது சரியா நடக்கணும், அவ்வளவுதான். பிரம்மனுடைய விதியை சரியா கணிச்சா சரியா நடக்கும். நீங்க செய்ய வேண்டிய கிளை நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். சரியா கணித்தா. புரிஞ்சுட்டீங்களா? ஆக என்னன்னா, ஒன்று நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி நான் தப்பாக இருக்கணும். இதுதான் உண்மை. சரி, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.